புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தவும், அந்த நோயின் தடுப்பு, முன்கூட்டியே கண்டறிதல் மற்றும் சிகிச்சையை மேம்படுத்தவும், அதன் தாக்கத்தை குறைக்க உலகளாவிய நடவடிக்கையை ஊக்குவிக்கவும் பிப்ரவரி 4ஆம் தேதி ஆண்டுதோறும் உலக புற்றுநோய் தினம் அனுசரிக்கப்படுகிறது. புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு ஓமந்தூரார் மருத்துவமனையின் புற்றுநோய் மருத்துவர் பாலசுப்பிரமணியன் DD Tamil செய்திகளுக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
இன்றைய தினம் உலக புற்றுநோய் தினம். எதற்காக இந்த தினம் கொண்டாடப்படுகிறது என்றால், புற்றுநோயை பற்றி மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். புற்றுநோய் ஆரம்ப நிலையிலே கண்டறியப்பட வேண்டும். புற்றுநோயை தடுக்கும் வழிமுறைகளை அறிய வேண்டும். நம்முடைய வாழ்வியலில் மாற்றங்களை உண்டு பண்ண வேண்டும். புற்றுநோய்க்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று நம்முடைய வாழ்வியல் தான். நம்முடைய வாழ்வியலை நல்ல வாழ்வியலாக மாற்ற வேண்டும் என்பதே இந்த நாளின் முக்கியமான குறிக்கோளாகும். புற்றுநோய்க்கு மூன்று வகையான சிகிச்சை முறைகள் இருக்கின்றன. ஒன்று அறுவை சிகிச்சை, அந்த பகுதியை அகற்றிவிடலாம். இன்னொன்று கதிர்வீச்சு சிகிச்சை, ரேடியேஷன் மூலம் அகற்றப்படாத திசுக்களை அழித்து விடலாம். மூன்றாவது கீமோதெரப்பி, மருந்து சிகிச்சை, உடம்பில் வேறெங்கும் பரவாத விதமாக மருந்து மூலம் அதை கட்டுப்படுத்தலாம். இவை மூன்றும் ஒருங்கிணைந்து தான் புற்றுநோய் சிகிச்சை முறைகள். ஆனால் இவை சில நோய்களுக்கு அறுவை சிகிச்சை மட்டும் போதுமானது. சில நோய்களுக்கு அறுவை சிகிச்சை, கதிர்வீச்சு சிகிச்சை, கீமோதெரப்பி மூன்றும் தேவைப்படும். உதாரணமாக மார்பக புற்றுநோய் மூணாவது அல்லது நாலாவது ஸ்டேஜில் இருக்கும்போது அதற்கு அறுவை சிகிச்சை முடித்துவிட்டு கதிர்வீச்சு சிகிச்சை அளித்து கீமோதெரப்பியும் அளிக்க வேண்டும். சில வகையான புற்றுநோய், உதாரணமாக வாய், கழுத்து வாய் பகுதி முதல் ஸ்டேஜில் இருந்தால் அறுவை சிகிச்சை மட்டுமே போதுமானது. மூன்றாவது ஸ்டேஜுக்கு வந்தால்தான் கீமோதெரப்பி, ரேடியேஷன் என்று அளிக்க வேண்டும். அதே மாதிரி குடல் பகுதி புற்றுநோய், அதே மாதிரி மலக்குடல் புற்றுநோய், இவை அனைத்துக்கும் மூன்று சிகிச்சை தேவைப்படும். ஸ்டேஜ் 1 அண்ட் 2 அவங்க சிகிச்சைக்கு வந்துட்டாங்கன்னா அதில் 80% சான்ஸ் அவங்க கம்ப்ளீட்டாக குணமடையறதுக்கு இருக்குது. ஸ்டேஜ் 3 அண்ட் 4 வந்தாங்கன்னா 3யில் கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்ம அவங்கள குணப்படுத்திடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி சான்சஸும் நிறைய இருக்குது. ஆனால் ஸ்டேஜ் 4ல் நம்ம குணப்படுத்த முடியாது. ஆனால் நோயினுடைய வீரியத்தை கட்டுப்படுத்தலாம், அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம், வலி நிவாரணம் அளித்து வலியின்றி அவங்க வாழ்க்கையை மிகவும் டிக்னிஃபைடாக வாழ நாம் உதவலாம். இந்த மருத்துவமனையில் சர்வதேச தரத்திலான உயர் சிகிச்சை கருவிகள் அமைக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக லீனியர் ஆக்சலரேட்டர், இது ஒரு அரிய சிகிச்சை முறை, அரிய கருவி. இதன் மூலம் பலவிதமான புற்றுநோய்களை நாங்கள் இங்கு சிகிச்சை அளிக்கிறோம்.